ரொம்ப கொடுத்து வச்சவன். ஏய் நிறுத்துரி, என்ன முறைக்கிற? என்ன இத்தனை நாள் நீங்க எல்லாரும் இவன் என்னடி சொல்லிட்டு இருந்தீங்க? பூனை, சனியனை, தரித்திரம், உன் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது.
போதும் போதும், பேசாம இருங்க.
புரியுது புரியுது. இல்ல எல்லாரும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே உன் தரித்திரம் போயிடுச்சுன்னு சரித்திரம் படிக்க வந்துட்டாளுங்க. பச்சை புடவை கட்டிட்டு. கொண்டாடி நாடுகிறேன்.
ஆம்பளைங்க ஆரத்தை எடுக்க கூடாதுங்க.
ஏன் பொம்பளைங்க எடுத்தா மட்டும் எல்லாரும் அப்படியே வாழ்ந்துட்டாங்களா? கொண்டா.
எடுத்துக்கோங்க.
மணமகளே மருமகளே வா வா, ஓ ரைட்டு லெக்க எடுத்து வச்சு வா.
மகராசி வந்த நேரம் ஒரு அன்னாடங்காட்சி கூட வசதியானவன் ஆக்கிருச்சு.
மிளகா கிள்ளி கண்ணில் போட்டுருவேன். ஏடா அது அன்னாடம் காய்ச்சி? ஏன் நீ மொத்தமா 10 நாளைக்கு காய்ச்சி வச்சு சாப்பிடுறியா? எல்லாருமே அன்னன்னைக்கு தான் காய்ச்சி சாப்பிடுறோம். ஆளாறு அன்னாடம் காய்ச்சி போறம்போக்கு. இந்த எடுத்துமே வெளியில கொட்டு, குடிச்சிடாத.
அவர் அப்படிதான் தமாஷு.
ஆமா, இவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பைத்தியம் பிடிச்சி காமெடி பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
சும்மா இருங்க.
சரிங்க போங்க, நீங்க உள்ள போங்க.
பாமா.
ஏய் அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும், சீக்கிரம் அவங்கள உள்ள விட்டு நீ வெளியே வந்துரு.
என்னங்க ஏதாவது பேசுங்களேன்.
வெக்கமா இருக்கு பவானி.
பொம்பளைன்னா வெக்கப்படலாம், ஆனா ஆம்பளை நீங்க வெக்கப்படக்கூடாது.
நீ சொன்ன சரி பவானி. என் முகத்துல முழிக்கிறதே பவானி இந்த காலனிக்காரங்களாம் நினைச்சிட்டு இருந்தாங்க பவானி. இன்னைக்கு கை கொடுக்கறது என்ன, வாழ்த்து சொல்றது என்ன, பரிசு கொடுக்கறது என்ன, எல்லாம் ஒன்னாலதான் பவானி. அப்புறம் இந்த காலனிக்காரங்க நான் பேசினா கூட பதிலுக்கு கூட பேச மாட்டாங்க. பேசுறதுக்கே ஆள் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்ப நீ வந்துட்டல்ல, இனிமே என் கூட பேசிக்கிட்டே இருக்கணும் பவானி.
நீங்க போதும் போதும்னு சொல்ற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
நீ போதுன்னு சொன்னதான் எனக்கு ஞாபகமே வருது. நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? இந்த சாப்பாடு விஷயத்துல மட்டும் நான் போதுன்னு சொன்னா கூட நீ போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் எப்ப சாப்பிட உட்காந்தாலும் நீ முதல்ல எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடணும். அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடவே ஆரம்பிப்பேன். அப்புறம் நான் ஆபீஸ்ல இருந்து சாயந்தரம் திரும்பி வரேன்னு வச்சுக்கோயேன், ஒரு 10 நிமிஷம் உன் மடியில படுத்துப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் காஃபி கூட சாப்பிடுவேன். அப்புறம் நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன அடிக்கணும். என்னது நீ முழிக்கிறத பார்த்தா அடிக்க மாட்ட போல இருக்க. இங்க சத்தியம் பண்ண, நீ அடிப்ப, சத்தியம் பண்ணிருக்க, அடிக்கணும். பவானி, ஏதோ பார்த்தோம், பழகணும், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இன்னும் நம்ம காதலிக்கவே இல்லை. இனிமே காதலிப்போமா? இல்ல பவானி, உனக்கு பிடிக்கலன்னா வேணாம் பவானி. என்ன பவானி எல்லாத்துக்கும் ஊன்ற சிரிக்கிற? காதலிக்கலாம்.
வணக்கங்க.
வாங்க. இன்னைக்கு வாடகை இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
வாடகை கொண்டு வந்திருக்கேங்க.
அப்புறம் என்ன எடியா? ஏய், என்னடா இது? நீ பேங்க்ல வேலை செய்யறேன்னு சொன்னதுனால தானே உனக்கு வீட்டை வாடகை கொடுத்த. நீ கோயில்ல பிச்சை எடுக்கிறவனா?
இல்லைங்க, உங்களுக்கு வாடகை கொடுக்குங்கிற அக்கறையில தினம் உண்டியில சேர்த்து வச்சு கொண்டு வந்திருக்கேங்க.
அக்கறையில? ஓகே, இரு, கரெக்டா இருக்கான்னு பாத்துறேன். 5 15 25 75 1.25 1.5 1.75.
ஏங்க, ஒரு டெனன்ட் இவ்வளவு தூரம் வாடகை கொண்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் இல்லாம நீங்க மட்டும் சேர்ல உட்கார்ந்துருக்கீங்களே, எனக்கு ஒரு சேர் போடக்கூடாதா?
வாங்க உட்காருங்க. எழுந்துடுறா நாயே. ஏண்டா தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு வந்து வாடகை கொடுக்குற? உனக்கு நான் வீட்டை வாடகை கொடுத்ததே பெரிய விஷயம். இதுல சேர் வேற போடணுமா உனக்கு? அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு வாடகை 200 ரூபாய் ஜாஸ்தி. ஓ
மொடையா?
பவானி,
எவனாவது கல்யாண பரிசா ரெண்டு பொண்டாட்டி முருகன் போட்டோவை கொடுப்பானா? முதல்ல இத தூக்கி ஓரமா வைங்க.
அலங்காரமா வந்த, இருக்க முடிஞ்சதா? முடியாது, ஓரமா கெட.
என்னங்க
பவானி,
இங்க பாருங்க, அந்த வீட்டுக்காரன் தான் குடிகாரன்னா குடுக்கற கிஃப்ட் கூட தனியாதான் இருக்கணுமா? இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், எவனாவது இதெல்லாம் கிஃப்டா கொடுப்பானா? அந்த ஆளை போய் ஒரு புடி புடிச்சிட்டு வந்துடுறேன்னா.
பவானி வேண்டான்னா தூக்கி எறிஞ்சிடலாம், அதுக்கு போய்.
நீங்க சும்மா இருங்க. என்ன இது?
தெரியலையே.
தண்ணி.
அப்போலோ வாட்டுங்களா?
பிராந்தி.
தெரியுது இல்ல, தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்னதுன்னு என்ன கேள்வி? எல்லா பொம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்குங்களா இந்த தண்ணியை கண்டா?
ஒரு அப்பா வயசுல இருந்துகிட்டு யாராவது போய் இதை கிஃப்டா கொடுப்பாங்களா?
அப்ப அண்ணன் வயசுல இருந்தா கொடுக்கலாங்களா?
இந்த கிண்டல்ல என்கிட்ட வேண்டாம்.
அப்ப உங்க புருஷன் அனுப்புங்க, அவர்கிட்ட வச்சுக்கிறேன். அட என்னம்மா நீ கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுத்தா ஒரு ஒரு வீடா எடுத்துட்டு போய் ஏன் கொடுத்தா எது கொடுத்தேன்னு கேட்டுட்டு இருப்பீங்களா? வந்த பொருள் எல்லாம் வீட்டுல அலங்காரமா அடுக்கி வைப்பல்ல, அந்த மாதிரி இதையும் ஏதாவது ஒரு மூலையில வச்சுட்டு போ, கலர்ஃபுல்லா இருந்துட்டு போகுது. மெட்டாலிக் பிரவுன் கலர் சூப்பரா இருக்கும். உன் புருஷன் மாதிரி நல்லவங்க எல்லாம் பொழுதுபோக்காக தண்ணி அடிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தாதான் தண்ணி அடிப்பாங்க. இப்ப உன்னையே உலகம் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கானே, அந்த உலகத்துல நீ இருக்கிற வரைக்கும் அவன் அந்த தண்ணியை தொட மாட்டான். அந்த உலகத்துல இருந்து நீ இப்படி ஸ்லைட்டா நகர்ந்தேன்னு வச்சுக்க, அப்படி விலகணும்னு வச்சுக்க, தண்ணியை தொட்டுருவான். அப்ப அவனை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு என் கிஃப்ட் உதவும். வேணும்னா வீட்டுல எடுத்துன்னு போய் வச்சுக்க, இல்லைன்னா இங்கேயே போட்டு போ, நான் பொறிக்கிறேன். இன்னும் யாரோ குடிச்சிட்டு வச்ச மாதிரி இருக்குது.
பவானி, நான் இப்ப சாப்பிட போறேன், பக்கத்துல வா.
சாப்பிடுங்க. என்னது?
நான் ஃபர்ஸ்ட் நைட்லயே சொல்லிருக்கேன்.
என்னது?
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
பவானி, இது இட்லியே இல்ல, மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ. உம்மா.
சாப்பிடுங்க.
பவானி,
இது சட்னியே இல்ல.
கரெக்ட். அமிர்தம் அமிர்தம்.
சரி சாப்பிடுங்க.
பவானி, கூட ஒரு 2 இட்லி எடுத்து வை, சட்னி எடுத்து வை.
எதுக்கு?
ஒரு காரணம் இருக்கு, எடுத்து வை சொல்றேன். இரு, இப்ப வந்துடுறேன். என்னது?
இட்லி.
இல்ல மல்லிகைப்பூ.
அப்ப கொண்டு போய் உன் பொண்டாட்டி தலையில வை. காலையில கூட வைக்கலாம் பூவெல்லாம்.
நாங்க இப்பதான் வச்சுட்டு வந்தோம்.
அப்ப இதையும் கொண்டு போய் வை.
மல்லிகைப்பூ மாதிரி இட்லி இருக்குன்னு சொன்னேன், சாப்பிடுங்க.
எனக்கா? ஐயோ, என் மேல உனக்கு எவ்வளவு பாத்துட்ட. Very good boy.
எப்படி இருக்கு? என் பொண்டாட்டி செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குல்ல? சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? என் பொண்டாட்டி செஞ்சது ரொம்ப நல்லா இருக்குமே. அந்த கெடி சட்னி, கெடி சட்னி.
ஏண்டா, நான் முன்ன பண்ண இட்லியே பார்த்தது இல்லையா? இல்ல இந்த மாதிரி சட்னி எல்லாம் பார்த்ததே இல்லையா? இல்ல என் பொண்டாட்டி தான் எதுவுமே செஞ்சது இல்லையா? நம்ம ஊர்ல இல்லாத பொண்டாட்டி 4 நாளாச்சு கல்யாணம் ஆகி நம்ம பொண்டாட்டி பொண்டாட்டின்னு உயிரை விடுறானுங்க தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு.
உங்களுக்கு ரொம்ப பொறாம. எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கலன்னு மன வேதனையில இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு போய் நான் இட்லி கொண்டாந்த பாருங்க. ச்சே.
எனக்கு உன் மேல பொறாமையா? ஏய், என்னடா பண்ற?
தொடங்கிறேன் சார்.
எனக்கு பம்ப் அடிக்கிற மாதிரி தெரியுது.
இல்ல தொடங்கிறேன் சார்.
சரி, ஒரே இடத்துல துடைக்காத, கண்ணாடி உடஞ்சிட போகுது. சுத்தி தொட, புது வண்டி.
புது வண்டியா சார்? எனக்கு சிரிப்பு தான் சார் வருது.
கேவலமா போச்சு அவனுக்கு. இந்த காலனியே கேவலமா நினைச்ச நம்ம இந்திரனுக்கே ஒரு வாழ் வரலையா? அந்த மாதிரி இந்த வண்டிக்கு ஒரு வாழ் வரும்டா. ஒரு இழிச்ச வாய் கிடைப்பான். ஏண்டா கும்மி அடிக்கிறவன? வண்டியில ஏசி இருந்தது எங்கடா காணோம்?
அண்ணே வணக்கம்.
பாப்பா இந்திரா, எப்ப வந்த?
நான் வந்தது உங்களுக்கு தெரியும். ஆமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
இது வண்டி.
எங்க ஊர்ல இதுதான் வண்டின்னு சொல்லுவான். நீ இப்ப வேற ஊர்ல இருக்கல, உனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆமா, எங்க போயிட்டு வர?
நான் பொண்டாட்டியை கூட்டிட்டு அப்படியே ஜாலியா முருகன் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வரேன்.
முருகன் உனக்கு பிடிக்காத?
என் பொண்டாட்டி பிடிக்கும்ல?
நான் கூட என் பொண்டாட்டி கூப்பிட்டேன், வாடி ஜாலியா வெளியே போயிட்டு வரலாம். ஆனா அந்த நாய் வரமாட்டேங்குது.
நீங்க தான் ஜாலியா போக முடியாதே, உங்களுக்கு தான் ஸ்கூட்டர் இல்லையே.
ஏன் ஸ்கூட்டர் அவளுக்கு தாங்காதே, அதனால தானே காரை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அம்மனி போதும் அம்மனி, நான் பார்த்துட்டு நீங்க உள்ள போங்க போங்க, அண்ணன் அனுப்புறேன். தேங்காய் உருளிச்சு பாருங்க, நீ எடுத்து போங்க.
சரி.
ஏய், இந்த பிலிம் கட்டுற வேலை என்கிட்ட வேணாம். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் அந்தரங்கமா தான் வச்சுக்கணும், புரிஞ்சுதா? பட்டன் பிஞ்சிருக்கு பாரு, அவளை தைக்க சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப பரவாயில்ல. ஆமாடே.
ஆமா. டேய் போடா போடா, காலங்கத்தால. ஐயோ, என்ன பண்ண எக்ஸசைஸ் பண்றதுக்கு எவண்டி தான் கிடைச்சா குடுறா, போடா. முறைகிறான் பாரு.
அங்கிள்,
அங்கிள், நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு, கொஞ்சம் கணக்கு சொல்ல தரீங்களா?
என்ன வள்ளி இதெல்லாம் போய் என்ன கேட்டுக்கிட்ட? எனக்கு இப்ப அதுக்கெல்லாம் டைம் கிடையாது, நான் ரொம்ப பிஸி தெரியுமா? இதோ வீட்டுக்காரர் பாரு, சும்மா தான் கார் தொடச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கேளு. என்ன அவருக்கு கணக்கு தெரியுதோ இல்லையோ?
ஓஹோ, ஐயா ரொம்ப பிஸியோ, எனக்கு கணக்கு சொல்ல தர மாட்டீங்களோ? பாத்துக்கிறேன்.